Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டம் குறித்து சபாநாயகரின் அறிவிப்பு. போலீஸ் அதிகாரிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. விடுதியில் நடந்த மூன்று கொலைகள், மனுசவின் நெருங்கிய சகா கைது. காலநிலை மாற்றம் தொடர்பான அறிவிப்பு. திருகோணமலையில் மர்மமான முறையில் உயிரிழந்த பெண். இலங்கைக்கு விமானம் மூலம் போதைப் பொருள் கடத்தல், இளைஞர் கைது. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், குறைக்கப்படவுள்ள மற்றொரு கட்டணம். பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நான்கு போலீஸ் அதிகாரிகள். இணையவழி பாதுகாப்பு சட்டம் தொடர்பில் புதிய தீர்மானம். தொடர்பான விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான சட்டம் குறித்த சட்ட விதந்துரைகள் கிடைக்கப்பெறவில்லை என சபாநாயகர் அறிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற சட்டம் தொடர்பான உச்ச நீதிமன்றின் விதந்துரைகள் அல்லது சட்ட விளக்கம் இன்னமும் கிடைக்கப்பெறவில்லை என சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியினர் உள்ளூராட்சி மன்ற சட்டம் தொடர்பில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் இதனை தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் விசேட சட்டம் தொடர்பிலே இவ்வாறு தமக்கு சட்ட விளக்கம் கிடைக்கப்பெறவில்லை எனவும் சபாநாயகர் சுட்டிக்காட்டியுள்ளார். போலீஸ் நிலையங்களுக்கு வருகை தந்து முறைப்பாடு அளிக்கும் தரப்பினரிடமிருந்து முறைப்பாடுகளை ஏற்க மறுக்கும் அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு மேலதிகமாக போலீஸ் கட்டளை சட்டத்தின் விதிகளின்படி அத்தகைய அதிகாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பும் உள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். சுற்றறிக்கை ஒன்றினூடாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். போலீஸ் நிலையங்களுக்கு பதிவாகும் முறைப்பாடுகளை பதிவு செய்து விசாரணை செய்வது போலீஸ் அதிகாரிகளின் கடமையும் பொறுப்புமாகும் என்று போலீஸ் மா அதிபர் வலியுறுத்தியுள்ளார். போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடு அளிக்க வரும் தரப்பினரிடம் முறைப்பாடுகளை ஏற்காமல் பல்வேறு காரணங்களை கூறி நிராகரிக்கப்படுவதாக எழுத்துப்பூர்வமாகவும் வாய்மொழியாகவும் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் நிலைய பொறுப்பாளர்களும் பிற அதிகாரிகளும் இத்தகைய மறுப்புக்கு பல்வேறு காரணங்களை முன்வைப்பதாக தகவல்கள் வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் போலீஸ் நிலையங்களுக்கு கிடைக்கும் எந்த ஒரு முறைப்பாட்டையும் ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரிக்க முடியாது என்றும் சுற்றறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்காரவின் ஒருங்கிணைப்பு செயலாளராக பணியாற்றி தவளம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் பிரியந்த ஜெயதிலக கைது செய்யப்பட்டுள்ளார். காலி கெனிதும மகா போதிவத்த பகுதியில் உள்ள விருந்தினர் விடுதியில் நடந்த மூன்று கொலைகள் தொடர்பிலே சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி முப்பதாம் தேதி அன்று இரவு பதினொன்று பதினைந்து மணியளவில் நடந்த இந்த தாக்குதலில் விடுதியின் உரிமையாளர் மற்றும் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஒன்பது ஆகிய இருவர் கொலை செய்யப்பட்டிருந்தனர். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி தொடர்பான நிதி பரிவர்த்தனை இந்த கொலைகளுக்கு பின்னால் இருப்பதாக சந்தேகிக்கப்படுவதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கொலை செய்யப்பட்ட விடுதியின் உரிமையாளர் மற்றும் ஏனைய இருவரும் முறையே ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் மற்றும் ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் ரூபாய் பணத்தை வெளிநாடு செல்லும் நோக்கத்தோடு பிரியந்த ஜெயதிலக்கவுக்கு வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன்படி இந்த தாக்குதலின் போது டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கியுடன் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் தாக்குதலை மேற்கொண்டதாகவும் சம்பவம் நடந்த இடத்தில் இருந்து இருபத்தி எட்டு டி பிப்டி சிக்ஸ் தோட்டா உரைகளை போலீசார் மீட்டதாகவும் கூறப்படுகிறது. கருத்தடிய சுத்தா என்று வெளிநாட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் உத்தரவின் பேரில் நெவில் என்ற நபரை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக விசாரணைகளில் மேலும் தெரிய வந்துள்ளது. கொலை செய்யப்பட்ட திசாரா விருந்தினர் மாளிகையின் உரிமையாளர் இந்துனில் சமன்குமார மற்றும் கைது செய்யப்பட்ட பிரியந்த ஜெயதிலக இருவரும் முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்காரவின் நெருங்கிய கூட்டாளிகள் என்பதும் தெரிய வந்துள்ளது. நாட்டின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்கமைய காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களின் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சீரான வானிலை நிலவக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மத்திய சப்ரகமுவ, மேல் வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களிலும் பனிமூட்டம் காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
திருகோணமலை அக்கோபபுர பகுதியில் உள்ள வீட்டில் தனியாக வசித்து வந்த பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சந்தேகத்துக்கிடமான முறையில் இறந்து கிடந்ததாக நேற்று கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து அக்போபுர போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அதற்குமே உயிரிழந்தவர் அறுபது வயதுடைய பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சடலம் குறித்து நீதவான் விசாரணை நடத்தப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக கந்தளாய் மருத்துவமனை பிணவறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து அக்போபுர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விமான தபால் சேவை மூலம் அனுப்பப்பட்ட பொதியொன்றிலிருந்து குஷ் மற்றும் கொக்கேன் போதைப் பொருட்கள் இலங்கை சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த பொதியானது பிரித்தானியாவிலிருந்து கிரிபத்கொடை பிரதேசத்தில் உள்ள முகவரியொன்றுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். ராகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞரே கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பொதியிலிருந்து அறுபத்தைந்து கிராம் குஸ் போதைப் பொருளும் ஐநூறு மில்லி லிட்டர் கொக்கேன் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் அவற்றின் மொத்த பெறுமதி பதிமூன்று மில்லியன் ஆகும். இலங்கை சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் மற்றும் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் நடத்தப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போதே இந்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. நீர்க்கட்டணத்தை பத்து முதல் முப்பது சதவீதம் வரை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண குறைப்போடு ஒப்பிட்டு நீர் கட்டணங்களையும் குறைப்பதில் கவனம் செலுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நீர்க்கட்டண குறைப்பு குறித்து ஆராய குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. நீர்க்கட்டணங்களை குறைப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை அடுத்த சில நாட்களுக்குள் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தலைவரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பின்னர் தலைவர் அந்த அறிக்கையை விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சரிடம் கையளிப்பார் என்றும் பின்னர் அது தொடர்பான முன்மொழிவுகள் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. மாத்தறை வீரகட்டிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, தங்காலை குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி, கம்புருப்பட்டிய சிறு குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி மற்றும் கொழும்பு கல்கிஸ்ஸ போலீஸ் நிலையத்தில் இணைக்கப்பட்ட ஒரு சார்ஜன் உள்ளிட்ட நான்கு அதிகாரிகள் பதில் போலீஸ் அதிபரால் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மாத்தறை மாலிம்பட போலீஸ் நிலையத்தில் காவலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபரை சித்திரவதை செய்ததாக கூறப்படும் வழக்கிலே நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை தொடர்ந்தே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். தில்சான் மதுசங்க என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மாத்தறை மேல் நீதிமன்றம் குறித்த நான்கு அதிகாரிகளையும் அண்மையில் தலா இருபத்தையாயிரம் ரூபாய் ரொக்கப்படையில் செல்ல அனுமதித்திருந்தது.
இணையவழி பாதுகாப்பு சட்டத்தில் பல புதிய திருத்தங்களை கொண்டு வருவதற்கு தற்போதைய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றுக்கு அறியப்படுத்தியுள்ளார். குறித்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட விதம் சட்டத்திற்கு முரணானது என உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள நான்கு அடிப்படை உரிமை மனுக்கள் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. அதன்போது சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மன்றாடியார் நாயகம் விராஜ் தயாரத்னி இதனை மன்றுக்கு அறிவித்தார். இந்த மனுக்கள் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா உள்ளிட்ட தரப்புகளால் தகவல் செய்யப்பட்டுள்ளன. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.